தனியார் கல்வி நிலையங்களிலே கல்வி கற்பதற்கான சந்தர்ப்பமும் மறக்கப்படக்கூடாது. இருந்தாலும் அந்த தனியார் கல்வி நிலையங்களுடைய கல்வியினுடைய தரத்தை உறுதிப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதே நேரம் இலங்கையிலே தனியார் கல்வி நிலையங்கள் சர்வதேச பாடசாலைகளை கண்காணிப்பதற்கான கல்வித்தரத்தை உறுதிப்படுத்துவதற்கான முறைமை அல்லது பொறிமுறை ஒன்று காணப்படாமல் இருப்பது அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. ஆகவே தனியார் கல்வி நிலையங்கள், இன்டர்நேஷனல் ஸ்கூல்ஸ் கல்வித்தரத்தை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு பொறிமுறையை இங்கு உருவாக்க வேண்டும். கல்வியில அந்த குடும்பத்தினுடைய பொருளாதார நிலைமை அந்த மாணவர்களுடைய கல்வி நிலையில பாரிய தாக்கத்தை காட்டுகிறது. ஆகவே ஏற்கனவே பொருளாதார வீழ்ச்சியால் அவதிப்படுற மக்களுக்கு மேலே கல்விக்கான பொருளாதார சுமையும் கொடுக்கப்படுமாக இருந்தால் பாடசாலை இடைவிலகல் எண்ணம் கூடும். பாடசாலை செல்லும் பிள்ளைகளுக்கான உணவு வழங்கல் மற்றும் சுகாதார தேவைகளுக்கான நிதி ஒதுக்கீடு கூட்டப்பட வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கிறேன். கல்வி சீர்திருத்தம் ஒன்று முன்மொழியப்பட்டிருக்கிறது. அதற்கு எங்களுடைய பூரணமான ஒத்துழைப்பு கட்டாயம் இருக்கும். இருந்தாலும் வெளியிலே சொல்லுகின்ற போது இந்த கல்வி சீர்திருத்தத்துக்குரிய தேவையான கலந்தாய்வு வெளியில நடக்கவில்லை என்ற ஒரு குறைபாடு சொல்லுகிறார்கள். இருந்தபோதும் இந்த கல்வி சீர்திருத்தத்தை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு நாங்கள் உங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவோம் என்று இந்த சந்தர்ப்பத்திலே நான் சொல்ல விரும்புகிறேன்.